Taste Daily.
பிரபல யூடியூபரான harsha sai மீது இளம் நடிகை ஒருவர் பாலியல் புகார் அளித்திருப்பது அவரது ஃபாலோயர்ஸ் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. harsha sai ஆந்திர மாநிலம் விஜயநகரத்தைச் சேர்ந்த யூடியூபர். கல்லூரி படிப்பு முடிந்ததும் உடற்பயிற்சி வீடியோக்களை பதிவிட்டு யூடியூபுக்குள் நுழைந்து பின் வைரலாவதற்காக பல கண்டென்ட்களை முயற்சி செய்திருக்கிறார் இவர். ஏழைகளை நட்சத்திர ஹோட்டலில் தங்க வைப்பது, ஏழை மாணவருக்கு சைக்கிள் கொடுப்பது, விவசாயிகளுக்கு வீடு கட்டி கொடுப்பது, ஆயிரம் பேருக்கு டேங்க் ஃபுல்லாக பெட்ரோல் போடுவது, நான்கு லட்சம் ரூபாய் காரை முழுக்க முழுக்க ஐந்து ரூபாய் நாணயம் கொடுத்து வாங்குவது, பேய் வீட்டில் தங்குவது போன்ற வீடியோக்களால் மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ்களை அவர் ஈர்த்துள்ளார். இவருடைய வீடியோக்கள் தமிழ் உள்ளிட்ட பிற மொழிகளிலும் டப் செய்து போடப்படுவதும் உண்டு. இவருடைய செயல்களால் பல ஏழை மக்கள் பயனடைவதால் மக்கள் மத்தியில் இவர் ஒரு வகையில் ஹீரோவாகவும் வலம் வந்தார். அப்படிப்பட்டவர்தான் தற்போது பாலியல் புகாரில் சிக்கியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலம் பிரபலமடைந்த மும்பையைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது நடிகை ஒருவர் harsha sai மீது குற்றம் சுமத்தியுள்ளார். தெலங்கானா மாநிலம் நர்சங்கி காவல் நிலையத்தில் இது தொடர்பான புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறை தகவலின்படி நடிகை மற்றும் harsha சாய்க்கு பொதுவான ஒரு நண்பரின் பார்ட்டியில் இருவரும் சந்தித்து ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி இருக்கின்றனர். நாளடைவில் இருவரும் காதலிக்கவும் தொடங்கியிருக்கின்றனர். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக harsha sai கூறியதாக சொல்லப்படுகிறது. அந்நிலையில் harsha sai அப்பெண்ணிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதாகவும் நிர்வாண புகைப்படங்கள் வீடியோக்களை வைத்துக் கொண்டு பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் harsha sai மீதான புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போது வரை அவர் கைது செய்யப்படவில்லை. இந்நிலையில் harsha sai தனது இன்ஸ்டா ஸ்டோரியில் இந்நிலையில் harsha sai தனது இன்ஸ்டா ஸ்டோரியில் தன் மீது பொய் புகார்களை சுமத்துவதாகவும் அதை சட்ட ரீதியில் சந்திக்கப் போவதாகவும் பதிவிட்டுள்ளார்.